Hi hello guys, welcome to our channel PETTA RAP. நான் உங்கள் மார்ட்டின். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஜே கார்ஸ் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீ போர்டு வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. மினிமம் பட்ஜெட், அதாவது ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை லட்ச ரூபாய் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் இருக்குது. செவன் சீட்டர்லாம் எட்டரை லட்ச ரூபாய்க்கு பாசிபிளான கேட்டால் பாசிபிளாக கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு செவன் சீட்டர் வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஃபிஃப்டீன் லேக் அபோவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவன் சீட்டர் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ், அதாவது எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது. ஆறரை லட்ச ரூபாய்க்கு ஜைலோவும் தரேன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப பழைய மாடலும் இல்லை, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்து அந்த மாடல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீ போர்டு வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன காஸ்ட் கொடுக்குறாங்க, என்னென்ன மாடல்லாம் இவங்ககிட்ட அவைலபிள் இருக்குன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜே கார்ஸ் நம்ம வேளச்சேரி Tharamani கிட்ட வந்தாச்சு. ஸோ மேடம் வந்து மீட் பண்ண போகிறோம். ஏன்னா மேடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ண போகிறாங்க. ஹாய் மேம், கௌசல்யா மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார். ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? சூப்பர், நல்லா இருக்கேன் மேம். ஸோ நம்மளோட வியூவர்ஸ்க்கு என்னென்ன பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம காசு தந்துக்கிட்டு இருக்கோம், என்னென்ன காசுலாம் கொடுத்துட்டு இருக்கோம், எவ்வளோ கிலோமீட்டர்ஸ், என்ன இயர்ன்றது தெள்ள தெளிவாக சொல்லிட்டிங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆ ஓகே.
வந்து அவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம ஷாப் எங்கே இருக்குது, என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம், என்னென்ன மாடல் பண்ணிகிட்டு இருக்கோன்றதை சொல்லிவிடுங்க ஃபஸ்ட்டு.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா டிஜே கார்ஸ் Tharamani யில் இருக்குது. நியர்பை எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசிஎஸ் நியர்பையில் இருக்குது.
ஓகே
Tharamani வந்து விசிட் பண்ணுங்கள் டேரெக்டாக.
ஓகே, நம்ம வந்து டீ போர்ட் காசு மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம், கரெக்டாக ma'am?
ஆமாம் sir, T board only.
Okay super. என்னென்ன மாடல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் மேம்?
நம்மக்கிட்ட seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, above twenty two எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
ஓகே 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 எவ்வளோ மாடல்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும்?
இப்போதைக்கு டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இருக்குங்க sir. Seventeen or twenty one வரைக்கும் இருக்குது. செவன்டீன், எயிட்டீன், நைன் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் வெஹிக்கிள்ஸ் கிட்டே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே. எத்தனை காசு நம்மகிட்ட இருக்கும் மேம்? இருக்குது. ஓ, குறை குறை நம்ம வேணா எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம், வேணும்னா நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே, பர் பர்சனுக்கு எத்தனை வண்டி வரையும் நம்மளால் கொடுக்க முடியும்? அதான் இப்போ ஐடியில் அட்டாச் பண்ணி ஓட்டணும், பெரிய கம்பெனி.
ஐ ஐடி அட்டாச்மெண்ட்டுக்கு வேணும்னா உங்களுக்கு twenty one above twenty one twenty two அப்படின்னு தான் கஸ்டமர் இப்போ ரெஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே
அதனால் அது வேணும்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
okay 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 fine.
நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்குமே.
இது ஸ்விஃப்ட் டிசைர் என்ன ரேஞ்ச் கொடுக்குறீங்க மேம்?
எஸ் சார். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சார், ஒரே ஓனரு.
ஓகே.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் மேலே தான் ஓடி இருக்கு.
ஆ
பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு தொண்ணூறு சொல்கிறாங்க. ரேட் நெகோசியேஷன் தான். டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட் ஆஃபரில் பண்ணி கொடுத்துருவாங்க.
நம்ம பேட்டரா பார்த்துட்டு வராங்க அப்படின்னா
ஆமாம், உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுப்பாங்க. ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி அந்த மாதிரி நெகோசியேஷன் தான்.
ஓகே
கம்பல்சரி ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரங்கிறது நெகோசியேஷன் இருக்கும்.
பண்ணலாம், ஒரு நெகோசியேஷன் இருக்கும்.
ஆமாம், அது மாதிரி உங்கள் ஆப்பில் உங்களுடைய ரெஃபரன்ஸ்லேருந்து வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டவுன் பேமெண்ட் இருந்தாவே போதும்.
ஓகே சூப்பர். ஆ
நம்ம லோனுங்கிறது பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுக்கலாம் கஸ்டமர் ப்ரூஃப் பொறுத்து.
ஓகே ஓகே அதர் நம்ம சேனல் பார்க்காம வரவங்களுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ணணும்?
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா one fifty down payment, starting down payment பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வேணுங்க sir.
Okay, one fifty.
One fifty இருந்தால் போதும்.
செவன் சீட் இருக்கும்.
எஸ், செவன் சீட்டருக்கு ஒரு ஒன் பாயிண்ட் செவன் இருந்தால் போதும். ஏன்னா டாக்குமெண்ட் சார்ஜ்லாம் இருக்குது.
ஓகே
ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து டாக்குமெண்ட் சார்ஜ் கேட்குறாங்க. அதனால் ஒரு ஒன் செவன்ட்டி இருந்தால் போதும், நம்ம பண்ணி தரலாம்.
ஓகே சூப்பர். ஸ்விஃப்ட் டிசைர் என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
இது வந்து ஃபைனலாக ஒரு அஞ்சு முப்பது அந்த ரேஞ்சுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
அந்த ரேஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் மந்த் லைனில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஓகே. கிலோமீட்டர்ஸ் ஓகே கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்டீரியர்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்குது. எடுத்து நம்ம வேறு எதுவும் வேலை செய்யணும்லாம் அவசியம் இல்லை.
இல்லைங்க சார், எந்த சர்வீஸ் எல்லாமே நாங்கள் ஃபுல்லாகவே பண்ணி தான் வச்சுருக்கோம்.
சர்வீஸ் எல்லாமே ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணியே இருக்கா? Okay super. இது என்ன மாடல் மேம்? இது
இதுவுமே same two thousand eighteen model தான்.
ஓகே,
நம்மகிட்ட எயிட்டீன் மாடலே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் வெஹிக்கிள்ஸுங்கிறது அவைலபிளாக இருக்குது கரண்ட்டில்.
சிக்ஸ் வெஹிக்கிள்ஸ் இருக்குது.
ஆமாங்க சார்.
ஓ சூப்பர் சூப்பர்.
இப்போ ஓலா ஊபருக்கு கஸ்டமர் ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வண்டி கன் கம்பல்சரி எடுத்து ஓட்டலாம்.
இது என்ன ரேட் மேம் கொடுத்துட்டு?
இது சேம் தான், அஞ்சு தொண்ணூறு தான், ஒரே ரேட்டு தான், அஞ்சு தொண்ணூறு.
அஞ்சு தொண்ணூறு தான்.
நீங்கள் டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, இதுவும் அதே தான்.
இதுவும் சேம் மாடல் தான்.
எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்லாம்ப்லாம் மாற்றிருக்கேன் மேம். புதுசு எல்லாமே மாற்றிருப்பீங்களா?
எல்லாமே வந்து ஒன் லேக் ஓடி இருக்குங்கள சார்.
ஓகே.
டைமிங் செயின் எல்லாமே கண்டிப்பாக மாற்றிருக்கோம்.
ஓ, அந்த எல்லாமே நீங்கள் புதுசாக ஃபினிஷ் பண்ணியே கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லாமே பண்ணி தான் இருக்கும்.
ஓகே, வண்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய டேமேஜ்லாம் எதுவுமே இல்லை. மைனர் மைனர் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர். இதுவும் எல்லாமே ஒன் லேக் தான் அதிகபட்சம்.
எல்லாமே ஒன் லேக் தாங்க சார் ஓடி இருக்கு.
ஓகே, எத்தனை ஓனர் மேம்? சிங்கிள் ஓனர் தான் மோஸ்ட்லி.
எல்லாமே ஒரே ஓனர் தான். ஓனர் வைஸ் ஒன்று தான்.
எல்லாமே ஒரே ஓனர் தான்.
ஆமாம், சிங்கிள் ஓனர் தான்.
ஸோ பக்கா சூப்பர். வண்டி ஸ்டார்ட் ஆகல மேம்?
ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஓகே, தாராளமாக. இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இது ஒன் லேக் கூட ஓடல, தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்கா ஸ்டார்ட் ஆகுது. வாவ். ஸோ வண்டியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வழியே வச்சுருக்காங்க. வண்டியோட டாக்குமெண்ட்ஸு, இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்தீங்க அப்படின்னா அவங்களே ஃபுல்லாக எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு எந்த ஒரு வேலையும் பண்ண தேவையில்ல. எடுத்து நீங்கள் பாட்டு மறுநாளே ஐடியில் ஓட்டி சம்பாதிக்கிறதுக்கு பிளான் பண்ணால் போதும். ஸோ சூப்பராக இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறீங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா இருந்தால் போதும் வாங்கிடலாம் அப்படின்னா நம்ம இங்கே வரலாம். இல்லை எங்கிட்ட அவ்வளோலாம் காசு கிடையாது, டியூவில் தான் நான் போகிறேன் அப்படின்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் போதும். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை பார்த்து வரீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இருந்தால் போதும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நீங்கள் ஸ்விஃப்ட் டிசைர் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். கரெக்டாக மேம்?
எஸ், இது வந்து two thousand twenty one model Petrol vehicle.
வேறு நெக்ஸ்ட்டு வேறு என்ன மேம் பண்ணிகிட்டு இருக்கோம்?
இப்போ கஸ்டமருக்கு பெட்ரோல் வித் சிஎன்ஜி வேணும்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, பெட்ரோல் வண்டி.
இது வந்து பெட்ரோல் வெஹிக்கிள்.
ஓகே ஓகே, சிஎன்ஜியும் பண்ணுறோம் நம்ம.
ஆ எஸ் சார்.
இது என்ன காஸ்ட் மேம் கொடுக்குறோம்?
இது வந்து காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோ சொல்கிறாங்க, ஆறு தொண்ணூறு சொல்கிறாங்க.
Six point nine zero. ஓகே, so அந்த ரேஞ்சுக்குள்ளே எடுக்கலாம்.
பெஸ்ட்டாகவே பேசலாம். ஒரு ஆறு முப்பது ஆறு ஐம்பது அது வரைக்கும் டேரெக்டாக பேசலாம். ஆமாம், ஏன்னா இந்த வண்டி வந்து கிடைக்கிறதே ரொம்ப டிமாண்டாக இருக்குது சார்.
ஓகே, அது இதுவும் சிங்கிள் ஓனர் தான்.
வெளியில் போய் ரேட்டே எடுக்கவே முடியல.
C N G.
வண்டி வந்து ஃபினான்சிங்லேயும் கிடைக்கிறது இல்லை. இப்போலாம் முன்னாடி நம்ம ஃபினான்சிங்லேருந்து தான் வண்டி எடுப்போம், இப்போ சீசிங்லேயும் கிடைக்கிறது இல்லை வண்டி.
ஓகே ஓகே,
அதனால் ஒன்று ரெண்டு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
super super. இதுக்கும் எது டவுன் பேமெண்ட் சேம் தானா?
இதுக்கு டவுன் பேமெண்ட் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் செவன் ஜீரோ இருந்தால் போதும், டாக்குமெண்ட் சார்ஜோட சேர்த்து வந்துடும்.
இருந்தால் போதும். Okay fine, super ma'am. Next Xcent நிற்கிதே ma'am.
Next Xcent பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஆறு வெஹிக்கிள்ங்கிறது அவைலபிளாக இருக்குது சார்.
ஆறு வெஹிக்கிள் இருக்குது எக்ஸென்ட்டு.
ஆறு வெஹிக்கிள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இயர் வைஸ் அதிகம் உள்ள மாடல் தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் மாடல் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து இயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ஓகே ஓகே,
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கார் பார்த்தீங்கன்னா கூட நைன்டீன் மாடல், ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்.
ஆமாம் சார்.
இது என்ன cost ma'am?
இதை ஃபைவ் ஃபிஃப்டி தான் சொல்கிறாங்க. ரேட்டு டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட்டாக பேசிட்டு.
Okay okay. Interior வந்து சீட் சீட்லாம் பாருங்களேன், செம பக்காவாக இருக்குது. சீட்டெல்லாம் செம ப்ரீமியமாக இருக்குது. ட்ரிம் பேட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜஸ்லாம் எதுவுமே இல்லை. ஸோ ஒரு சில வண்டிலாம் பார்த்தோன்னா வெளியில் அவுட்லுக் சூப்பராக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா கன்றாவியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு அதில் ஏதாவது குறை இருந்தால் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, கரெக்டாக?
ஆ yes sir.
Okay. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்பலன்னா அப்படியே வாங்க, நான் உங்களுக்கு கிலோமீட்டரையும் காட்டிடுறேன். வண்டி இருக்குன்னா இந்த மாதிரி வந்து தாராளமாக வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ நமக்கு வந்து ஸ்விஃப்ட் டிசைர் அண்ட் எக்ஸென்ட் பார்த்துருக்கோம். எக்ஸென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் வெஹிக்கல்ஸ் தான் அவைலபிள் இருக்கான். சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸென்ட் உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இட்டியாஸ் இருக்குது. இட்டியாஸ் இட்டியாஸ் எத்தனை மேடம் இருக்குது நம்மக்கிட்ட?
இடிஆஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வெஹிக்கிள்ங்கிறது இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி ஒரு பதினஞ்சு வெஹிக்கிள் இருந்துச்சு சார். எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. கஸ்டமர் நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இட்டியாஸ்னால் எடுத்துருவாங்க டக்குன்னு.
ஆமாம், டக்குன்னு எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே,
உங்களுக்கே தெரியாத ட்ராவல்ஸில் பெஸ்ட் வெஹிக்கிள்ங்கிறது இடிஆஸ் தான்.
ஆமாம்,
அதனால் இப்போதைக்கு நம்ம கிட்ட ஒரு அஞ்சு வெஹிக்கிள் இருக்குது. அஞ்சு வெஹிக்கிளில் கூடமே ஒரு ரெண்டு வெஹிக்கிள்ங்கிறது சோல்டில் தான் இருக்குது, புக்கிங்கில் தான் இருக்குது.
சோலில் தான் இருக்குது. ஓகே ஓகே, என்ன காஸ்ட் நம்ம கொடுத்தோம் எட்டியாஸ்?
ஆமாம், இந்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ தான் சொல்கிறோம்.
Seven point five
ஃபைனலாக வந்தீங்கன்னா ஒரு செவன் லேக்கு இல்லை பெஸ்ட்டாகவே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து two thousand eighteen model, ஒரே ஓனர்.
eighteen model இது.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, ரெண்டு வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த வண்டி சோல்டா சோல்டு இல்லையா?
இந்த வண்டி சோல்டு வெளியில் இருக்குங்க சார். அந்த வெஹிக்கிள் வந்து புக்கிங் ஆயிடுச்சுன்னா அந்த வெஹிக்கிள்.
ஓகே, இது வந்து சோல்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், இது வந்து சோல்டு ஆயிடுச்சு.
ஓகே ஃபைன் ஃபைன்.
இந்த இந்த வண்டி தான் இப்போ கஸ்டமர் முடிச்சிருக்காங்க ஏழு லட்ச ரூபாய்க்கு.
ஏழு லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
ஆமாம், இதுக்கு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் ஒன் வீக்லேயே முடிச்சிட்டாரு கஸ்டமரு.
எவ்வளோ நாள் ஆச்சு இதுக்கான ப்ராசஸ்? அவர் வந்து பார்த்துட்டு ஒன் வீக்லேயே. ம், ஓ, நாளைக்கு டெலிவரி வண்டி பார்த்தீங்களா?
மண்டே நாளைக்கு டெலிவரி எடுத்திருக்காங்க. ஆமாம் சார், இந்த வெஹிக்கிள் வந்து நாளைக்கு
நாளைக்கு டெலிவரி வண்டி வந்து இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வண்டிங்க நிறையா வண்டிங்க நீங்கள் வீடியோ பார்க்கும்போது எத்தனை வண்டி இருக்கும்னு தெரியாது. ஸோ சீக்கிரமாக வீடியோ பார்த்துட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி வண்டி இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிவிடுவாங்க யாராவது கஸ்டமர் கேட்டால் கூட. ஸோ அதனால் இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சீக்கிரமாக வந்து ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இந்த இட்டியாஸ் இது புக்டா மேடம்?
இது அவைலபிள் இருக்குது சார்.
இது அவைலபிள் தான் இருக்குது.
எஸ் சார், இது two thousand nineteen model, ஒரே owner sir.
Okay okay two thousand nineteen model, ஒரே ஓனர்.
ஒரே ஓனர். ப்ரைஸ் வந்து ஏழு எழுபது சொல்கிறாங்க.
ஓகே,
டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட் ஆஃபரில் பண்ணி தரேன்.
ஏழு ரூபா முடிக்கலாமா?
ஆமாம் சார்.
ஏழு ரூபாய்க்கு முடிக்கலாம். ஸோ ஏழு ரூபாய்க்கு முடிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல்,
குரோம் டைப்பு, டாப் கிரில் வந்து பார்த்தீங்கன்னா குரோமு. ஸோ டீ போர்டு வண்டியில் இட்டியாஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான வண்டி. சீக்கிரமாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க.
லாஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் மாடல் இது.
இதோட கிலோமீட்டர் எவ்வளோ மேம் ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் ஃபிஃப்டி சிக்ஸ் தான் ஓடி இருக்கு. ஃபிஃப்டி சிக்ஸ்.
ஐம்பத்தி ஆறு தான். வெறும் ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கான். ஸோ இது வாங்கலாம், செம ஒர்த்து. ஏழு லட்ச ரூபா கரெக்டாக?
ஏழு லட்ச ரூபாய்.
ஏழு எழுபது. நம்ம சேனலில் பார்த்து வந்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா.
Yes sir.
Okay, என்ன மேடம் இது?
இது வந்து டாடா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சார்.
டாட்டா? ஓ, இது பத்தொம்போது மாடல்.
ஆமாம் சார்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ஐம்பது தான் சொல்கிறேன். டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட்டாகவே பேசிக்கலாம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
இது ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. ஏன்னா இது டீசல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் டீ board.
ஓ, இது Automatic வண்டி.
ஆமாம், இப்போ நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் ரெஃபர் பண்ணுறாங்க.
ஓ ஓ ஓ
நான் டீ போர்டில் என்னால் வந்து மேனுவல் கியர் வந்து ஓட்ட முடியாது, நான் வந்து நான் ஆட்டோமேட்டிக் கியர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இருக்குது, தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம் ஓகே ஓகே. இந்த ஒரு வண்டி தான் இருக்கா நம்மகிட்ட?
ஆமாம், இல்லை டாடா ஜஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பத்து வெஹிக்கிள்ங்கிறது இருக்குது. இப்போ இது கூடமே நம்மளுக்கு ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு.
Okay okay okay.
முன்னாடி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் சொல்லியிருந்தோம்.
ஆ,
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் சொல்கிறோம். அதுலேயும் நீங்கள் டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட்டாகவே பண்ணித்தரலாம். One and half down payment இருந்தால் போதும், நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலாம், ஐடியில் அட்டாச் பண்ணி கொடுத்தாலாம், ஓலா Uber உங்களுக்கு எது வேணுமோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க.
Yes, attachment Ola Uber FASTag free.
சூப்பர். நெக்ஸ்ட்டு செவன் சீட்டுக்கு போயிடலாம். ஸோ five seaters எல்லாமே பார்த்தாச்சு.
Yes,
செவன் சீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மகேந்திராவில் ஜைலோ இருக்குது. ஜைலோ இதெல்லாம் என்ன காஸ்ட்டு மேம்? ஜைலோலாம்
ஜைலோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆறு ஐம்பது தான் சொல்கிறாங்க சார்.
ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்.
நீங்கள் டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட்டாகவே பேசிக்கலாம்.
ஓ, ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் சீட்ரு. என்ன இயர் மாடல் மேடம் இது?
Two thousand eighteen model sir.
Two thousand eighteen model.
ஆமாம், சிங்கிள் ஓனராக. அதுவும் இல்லாத லைஃப் டேக்ஸ் வெஹிக்கிள்.
Okay
மோஸ்ட்லி யாருமே இப்போ லைஃப் டேக்ஸ் பே பண்ணுறதுல ஒரு டேக்ஸ் ஒரு குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டர் அந்த மாதிரி தான் பே பண்ணுறாங்க.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் டேக்ஸ் பேமெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வெறும் ஆறு ஐம்பது தான் சொல்கிறோம்.
okay.
அதுலேயே நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணீங்கன்னா பேசிக்கலாம்.
ஓ, லைஃப் டேக்ஸ்னால் என்ன மேம்?
டேக்ஸுங்கிறது பொறுத்தவரை இப்போ செவன் சீட்டர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இப்போ வந்து உங்களுக்கு செவன் சீட்டரை பொறுத்தவரை உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கம்பல்சரி பே பண்ணணுங்கிற ரூல்ஸ் வந்துருச்சு.
Okay okay
அதனால் இந்த வண்டியை பொறுத்தவரை குவார்டர் டேக்ஸ் தான் பே பண்ணிட்டு இருந்தாங்க எல்லா கஸ்டமருமே.
ஓகே.
இப்போ லைஃப் டேக்ஸுங்கிறது வந்ததுனால நிறைய பேர் வண்டியை சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, புரியுது. நம்ம அதை வந்து வாங்கி சே
நம்ம கிட்ட ஆமாம், நம்ம வாங்கி அது பேமெண்ட் ஃபுல் டேக்ஸுங்கிறது பே பண்ணி வச்சிருக்கிறதுனால கஸ்டமருக்கு ஈஸியாக ஆகிடும் வண்டி எடுத்து ஆமாம் ஓட்டுறணும் அப்படிங்கிறதுக்கு.
ஓகே, வண்டி எடுத்து நம்ம பாட்டு யூஸ் பண்ணலாம். ஓகே ஃபைன். செவன் சீட்ரு இதுவும் பாருங்கள். வெறும் எவ்வளோ சொல்கிறீங்க இதோட ரேட்டு?
ஆறு ஐம்பது சார்.
ஆறு ஐம்பது. வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ செவன் சீட்டர் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செவன் சீட்டர் வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கலாம். ஸோ சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீமியமாகவே இருக்குது இவங்ககிட்ட. எந்த ஒரு டஸ்ட்டும்லாம் இல்லாமல் பக்கா நீட்னஸாக ஒரு இன்டீரியர்லாம் பண்ணி தான் வச்சுருக்காங்க. டெலிவரி டைமில் ஒரு எக்ஸ்டீரியர் பாலிஷ் மட்டும் போட்டு கொடுப்பீங்களா? வாஷ் பண்ணிவிட்டு எக்ஸ்டீரியர் பாலிஷ் போட்டு கொடுப்பீங்க.
எஸ் சார், ஆமாம் சார், பாலிஷ் பண்ணி ஆமாம் கொடுத்துருவோம்.
Okay okay fine. இப்போ நான் இன்றைக்கி வந்து எனக்கு கார் புக் பண்ணுறேன்னா எத்தனை நாளில் நம்ம வண்டி கொடுப்பீங்க ma'am?
One week process sir. Customer profile நல்லா இருக்குது, ப்ரூஃப் நல்லா இருக்குன்னா கன் கம்பல்சரி ஒன் வீக்லேயே முடிச்சு டெலிவரி கொடுத்துருவோம்.
ஒன் வீக்லேயே கொடுத்துடலாம் அதிகபட்சம்.
ஆமாம், எங்கள் சைட்லேருந்து எந்த இஷ்யூஸும் இருக்காது.
ஓகே, சூப்பர்.
கஸ்டமர் சைட்லேருந்து டாக்குமெண்ட்ஸ் எவ்வளோ குயிக்காக கொடுக்குறாங்களோ அவ்வளோ குயிக்காங்கிறது நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
டெலிவரி கொடுத்துடலாம்.
Yes sir.
Fine. So நீங்கள் வர வேண்டிய பண்ண வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வர்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச காரை வந்து புக் பண்ணுறீங்க, உங்களோட ப்ரொஃபைலை கொடுக்குறாங்க, அவங்க செக் பண்ண போகிறாங்க. ஒன் வீக்கில் வந்து வண்டியை உங்களுக்கு பிடிச்ச வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. சூப்பர். ஸோ இப்போ இன்றைக்கி இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்மக்கிட்ட வந்து வேலை இல்லை, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்குது, என்கிட்ட ரொம்ப பணம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, டிரைவர் வேலை தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆஃபரு. ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இருந்தால் போதும், ஒரு கார் எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டு ஒரு ஐடிலேயோ இல்லை ஓலா ஊபர்லையோ அட்டாச் பண்ணி நீங்கள் பாட்டு நிம்மதியாக ஓட்டலாம். எந்த செலவும் இருக்காது. ஸோ வாங்கி தைரியமாக வந்து ஓட்டுங்க. ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவங்களோட ரெஸ்பான்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ரொம்ப நாள் கார் வீடியோஸ் நாங்கள் போடாமல் டீ போர்டு போடாமல் இருந்தது காரணம் இதுதான். ஸோ இவங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டதுக்கப்புறம் தான் நான் சரி இவங்க வந்து நம்ம வீடியோ பண்ணுவோம், ஸோ நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு சப்ஸ்கிரைபருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ செவன் சீட்டரில் ஒரு பெரிய வண்டி, ப்ரீமியமான வண்டி மராசோ. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி வாங்கின மராசோ டீ போர்டு வாங்கி லைனாக நிப்பாட்டிருக்காங்க. இவங்ககிட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வண்டிக்கிட்டே இருக்குன்ற சொல்கிறாங்க.
Yes sir,
so Marazzo என்ன இயர் மாடல்னு நம்மகிட்ட இருக்கு மேம்?
two thousand nineteen இருக்குது, எயிட்டீன் இருக்குது, டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது சார். டீசல் வெஹிக்கிள் எல்லாமே.
டுவெண்ட்டி வரையும் இருக்குது. லாஸ்ட் அந்த three to four month four year vehicles தான் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது.
yes sir, ஆமாங்க சார்.
என்ன காஸ்ட் மேம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்?
இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ சொல்கிறாங்க. டேரெக்டாக வரீங்கன்னா பெஸ்ட்டாகவே பேசிக்கலாம்.
எவ்வளோ பண்ணலாம் அதிகபட்சம்?
அதிகபட்சமாக ஒரு எட்டு ரூபா வரைக்குமே பேசலாம்.
எட்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஆமாம் சார்.
பேட்ராப் சேனலில் பார்த்து வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எட்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணி தருவாங்க மேடமு.
எஸ்,
உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நீங்கள் வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா கட்டினா போதுமா?
இருந்தால் போதும் சார்.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூபா கட்டினா போதும், உங்களுக்கு செவன் சீட்டர் காசு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது வண்டி. இது என்ன மா என்ன இயர் மாடல் சொன்னீங்க? Two thousand nineteen.
Two thousand nineteen model sir.
இப்போ நைன்டீனு டுவெண்ட்டி ஒன்று ஒரு மாடல் நம்ம வச்சுருக்கோம். அது என்ன காசு தருவீங்க?
டுவெண்ட்டி வச்சுருக்கோம் சார்.
டுவெண்ட்டி
டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன் லேக்ஸ் சொல்கிறாங்க.
நைன் லேக்ஸ் சொல்கிறாங்க.
அதோட ரேட் வந்து டைரெக்டாக வந்து பேசுகிறீங்க அப்படிங்கன்னா ஒரு eight point five zero eight point five four zero அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ஆ,
இது பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் கூட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மாடல் தான். இது ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. நாளைக்கு மண்டே வந்து டெலிவரி இந்த வெஹிக்கிள்.
இது சோல்டு.
ஆமாங்க சார்.
சூப்பர். நம்ம பார்க்கறது எல்லாமே சோல்டு ஆகிட்டே இருக்குது. இந்த வண்டி பார்க்காதீங்க, அப்படியே பக்கத்தில் வந்துடுங்க. இந்த வண்டி சோல்டா மேம்?
இது two thousand nineteen model sir. இது வேக்கண்டில் தான் இருக்குது.
இது ஓகே. இது இன்னும் வாங்கலை, இன்னும் பர்ச்சேஸ் பண்ணல.
எஸ் சார்.
ஓகே. இது என்ன கிலோமீட்டர் மேம் ஓடி இருக்கு வண்டி?
இது கிலோமீட்டர் எயிட்டி ஃபோர் தௌசண்ட் ஓடி இருக்குது sir.
Eighty four thousand தான்.
Yes sir.
நம்ம கிட்ட மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு லட்சம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அதிகபட்சம் ஓடி இருக்குது.
One லேக்குள்ள, ஆமாம், அந்த அந்த அதுக்குள்ளே ஓடின வண்டி தான் நம்ம கஸ்டமர் எடுக்கும்.
அதே மாதிரி சிங்கிள் ஓனர் வண்டிக்கு தான் நம்ம கிட்ட இருக்குது.
ஒரே ஓனர் தான்.
சூப்பர்.
ஓனர் வைஸ் அதிகமாக எடுக்க மாட்டோம் நம்ம.
Okay okay. So அதனால் தைரியமாக வந்து வாங்கலாம். வெளியிலலாம் நம்ம ஓஎல்எக்ஸ்லையோ வேறு ஏதாவது ஆப்லேயோ நம்ம பார்த்து வாங்குறோன்னா மூணு ஓனரு, நாலு ஓனரு, அஞ்சு ஓனர்லாம் இருக்குது. இங்கே அப்படி கிடையாது. வெறும் சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. தாராளமாக நம்பி வந்து வாங்கிக்கோங்க. ஸோ உங்ககிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம வேளச்சேரி Tharamani ரோட்டில் இருக்குது. கரெக்டான Location, அந்த கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மார்ட்டின் அண்ட் கௌசல்யா மேடம் இருந்து பேட்ராப்ல இருந்து.
Thank you sir.
பாய்.